நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் பழைய ஏழாம் வகுப்பு புத்தகத்துக்குண்டான இரண்டாம் பருவத்தின் முதல் இயல், அதில் படிக்க வேண்டிய பகுதியில் என்ன, Book back answersWhere to study, இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதில் எடுத்தோடனே முதல் பகுதி என்னென்னா திரிகடுகம் என்ற செயல் பகுதி கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு மிக மிக முக்கியம். ஏன்னா நம்ம அறம் சார்ந்த படைப்புகள் சிலபஸில் கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் திரிகடுகம் குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. மொத்தம் இதில் வரக்கூடிய அந்த பாடல்கள் பாடல்களையும் நீங்கள் படிக்கணும். பாட்டுக்குண்டான பொருள் விளக்கம், சொற்பொருள் இதெல்லாம் மிக மிக முக்கியம். எல்லாமே நீங்கள் முழுமையாக படிக்கிற மாதிரி இருக்கும். மொத்தம் மூன்று பாடல் இருக்கும். ஒவ்வொரு பாட்டுமே மூன்று மூன்று அறக்கருத்துக்களை சொல்வதாக இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயல் பகுதி. இதில் வரக்கூடிய ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இது எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், அதாவது பால் பற்றி சொல்லா விடுதலும். இதில் பால் பற்றி அப்படிங்கிறதுக்குண்டான பொருள் என்ன, ஒரு பக்க சார்பு பற்றி, அதாவது ஒரு தலை பட்சமாக இருக்கக்கூடியது தான் இது சொல்லியிருப்பாங்க. அடுத்து நில்லாமை உள்ளும் நெறிப்பாடும். இதில் நெறி, அதாவது வழி என்ற பொருள் தரக்கூடிய சொல் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு நெறி என்பது தான் விடை. வனப்பு என்பதற்குண்டான பொருள் என்ன, அழகு என்பது பொருள். அடுத்து பரிதிமாற் கலைஞருக்குண்டான ஒரு பாக்ஸ், ஒரு கூற்று மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை படிங்க, கூற்று மாதிரி கொடுத்துக்கிறது வாய்ப்பு இருக்குது. அடுத்து காந்திக்குண்டான கடிதம், காந்தியடிகளின் கடிதம், இது நமக்கு தேவையில்லை. பழைய சிலபஸில் இருந்தது, இப்போ அந்த சிலபஸ்லேருந்து எடுத்தாச்சு இல்லையா, ஆக இது நமக்கு தேவையில்லை. அதில் வரக்கூடிய நிரப்புக, காந்தியடிகள் எந்த மாநிலத்தில் உரையாற்றினார்? குஜராத் மாநிலத்தில் புரோச் அப்படிங்கிற நகரில் வந்து பார்த்தீங்கன்னா உரையாற்றியிருப்பார். அதை தான் கடித வடிவமாக கொடுத்துருப்பாங்க. வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது என்ன கொண்டாங்க, சீற்றம் கொண்டானாம். இது வந்து பழமொழி சார்பாக கேள்வி வரலாம், இது நீங்கள் படிச்சுக்கோங்க, சரிங்களா? சீற்றம் கொண்டானாம். அடுத்து துணைப்பாடம் உரியது அப்படிங்கிற தலைப்பில் ஒரு அருமையான கதை இருக்கும். இது நமக்கு தேவையில்லை, சிலபஸ்ல இல்லைங்கிறதுனால அதை விட்டுருங்க. அடுத்து தேவநேய பாவாணருக்குண்டான ஒரு கூற்று இருக்கும். இது முக்கியம். ஏன்னா நம்ம சிலபஸில் தேவநேய பாவாணர் இருப்பார், படிக்கணும். அடுத்து இடுகுறி பெயரும் காரண பெயரும், இது நம்ம சிலபஸில் சொல்லிலக்கணம் சார்பாக நீங்கள் சேர்த்து படிக்க வேண்டிய ஒரு டாபிக். இடுகுறி பெயர்னா என்ன, எந்த ஒரு காரணமும் இல்லாமல் முன்னோர்களால் வழங்கப்பட்ட பெயர் தான் இடுகுறி பெயர். காரண பெயர்னா ஏதேனும் ஒரு காரணம் கருதி வழங்கப்பட்ட வழங்கப்படக்கூடிய பெயர் தான் காரண பெயர்னு சொல்லுவோம். இதில் இடுகுறி சிறப்பு பொது, அதே போல் காரண சிறப்பு பொதுன்னு சொல்லிட்டு வகைப்பாடுகள் இருக்கும். இதை நீங்கள் படிங்க. அடுத்து பயிற்சி வினாக்களில் காரண பெயர்களை வட்டமிடுகன்னு கொடுத்துருக்காங்க. பறக்கிறதுனால பறவை, மூன்று கால் இருப்பதனால முக்காலி, அறிவதனால அறிவாள், வளைந்து இருப்பதனால வளையல். அப்போ காரண பெயர் இது நான்குமே தான். இதில் வரக்கூடிய பயிற்சி வினாக்கள், பெட்டி என்பது எவ்வகை பெயர், இடுகுறி பெயர் என என்ன காரணம் என்பது தெரியாது. சித்திரை மாதத்தில் பிறந்ததுனால என்ன பெயர் வைக்கிறாங்க, சித்திரையான் என பெயர் வைக்கிறாங்க. காரண பொது பெயர் அப்படிங்கிற வரும்பொழுது வளையல் என்பதுதான் காரண பொது பெயர். இதில் வரக்கூடிய காரண சிறப்பு பெயர்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம அணிந்து கொள்ளக்கூடிய அந்த அணிகளை நீங்கள் ஒன் பை ஒன்னாக சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பொறுத்துக்க, இந்த பொறுத்துக்கு ரொம்ப முக்கியம், தேர்வில் அதிகம் கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா இடுகுறி பொது பெயர் காடு, இடுகுறி சிறப்பு பெயர் பனை. காரண பொது பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. சரிங்களா? அடுத்து இங்கே வரக்கூடிய பேரா, அதாவது ஒரு பெரிய பேரா மாதிரி கொடுத்தாச்சு. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கேள்விகள் ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இது நமக்கு சிலபஸில் இருக்குது. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க, இதை நீங்கள் தெளிவாக படிங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு என்னென்னா, பேச்சு வழக்கு சொற்களை எழுத்து வடிவம் மாற்ற சொல்கிறது. இது நமக்கு ரொம்ப ரொம்ப தேவை. உதாரணத்துக்கு ஆசிரியரும் மணி அப்படிங்கிறவர், ஆசிரியரும் மாணவர்களும் உரையாடிக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து வ பாருங்க பாருங்க பேச்சு வழக்கு தொடரில் வந்து மாணவர்களும் எழுத்து வழக்கு தொடரில் வந்து ஆசிரியரும் பேசுகிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம தூய தமிழில் எழுத்து வடிவத்தில் எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதான் குறிப்பு. மணி நேற்று ஏன் பள்ளிக்கு வரவில்லை? இதில் நேற்று வவுத்து வலி ஐயா. அப்போ இங்கே என்ன வரணும்? நேற்று வயிற்று வலி. சரிங்களா? நேற்று வயிற்று வலி. அடுத்து தமிழரசி தமிழரசி மணி சொன்னது சரியா? அதற்கு தவறு, நேற்று வயிற்று வலி. அதாவது விடையை இங்கே கொடுத்தாச்சு, நான் சரியாக கவனிக்கல. ஓகே, விடையை கொடுத்தாச்சு. அப்போ இந்த நேற்று வவுத்து வலி அப்படிங்கிற பேச்சு வழக்குக்கு உண்டான எழுத்து வழக்கு என்ன என்பது கேள்வியாக கேட்கலாம். இப்போ கீழே பாருங்க, அதற்குண்டான பயிற்சி கொடுத்துருக்காங்க. பள்ளிக்கு அருகாமையில் என் வீடு இருக்கிறது. பள்ளிக்கு அருகில் அல்லது அண்மையில், அருகில் தான் வரணும். என் வீடு இருக்கிறது. என் வீட்டிலே யாருமே இல்லை. என் வீட்டில் யாரும் இல்லை. சரிங்களா? எம் ஊர் ஆற்றுல தண்ணியே இல்லை. எம் ஊர் ஆற்றில் ஆற்றில் தண்ணீரே இல்லை. இந்த இடத்துல எம் என வரலாம் அல்லது எமதுன்னு வரலாம். இங்கே அதே போல் என் அல்லது எனது என வரலாம். என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். என் அப்பா அதிகமாக செலவு செய்கிறார். இந்த செலவுங்கிற வார்த்தை அதிகம் கேட்டிருக்காங்க, செலவு செய்கிறார். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி சொற்றொடர் பொருத்தம் அப்படிங்கிறது. நம்ம சிலபஸில் மூணாவது யூனிட்ல இதுதான் இருக்கும். திணை, பால், எண், இடம் இதை சார்ந்து வந்து தொடர்களை மாற்றி கொடுத்து சரியானது என்ன என்ற வடிவத்தில் கேள்வி வரும். ஆக திணை, உயர்திணை, அக்ரிணை, பால், அந்த ஐந்து வகை பால், எண் ஒருமை, பன்மை, இடம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. இதை இந்த கான்செப்டில் அந்த வினை சொற்களை மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இதை ஜஸ்ட் நீங்கள் படிச்சுட்டு ஆன்சர் பண்ண பாருங்க. இங்கே பாருங்கள், பயிற்சி வினா இருக்கு பாருங்க. அரசர் பலர் வந்தார்கள். இங்கே என்ன வரணும்? வந்தனர்னு வரணும். ஏன்னா அரசர் அர்விகுதினா வந்தனர், அர்விகுதியிலே வரணும். மயில்கள் இது பன்மையில் இருக்கு, ஆடின பன்மையிலே முடிக்கணும். கனிமொழி பாடம் படித்தாய். கனிமொழிங்கிறது என்ன? படர்க்கை. அப்போ இங்கே என்ன வரணும்? படித்தால், படர்க்கையிலே முடிக்கணும். ஔவையார் அதியமானிடம் பரிசில் பெறச் சென்றாள். ஔவையார் மரியாதை நிமித்தமாக அந்த இர்விகுதி போட்டாச்சு. அப்போ இங்கே இர்விகுதியில தான் முடிக்கணும். அப்போ பால் பலர்பால்னா பலர்பாலே வரணும். வயலில் மாடுகள் மேய்ந்தது. வயலில் மாடுகள் என்ன? பன்மை. அப்போ இங்கே என்ன வரணும்? பன்மையிலே முடிக்கணும், மேய்ந்தன. சரிங்களா? இப்போ இந்த வடிவம் நமக்கு சிலபஸில் இருக்குது, மிக முக்கியம், தெளிவாக படிச்சுக்கோங்க. அடுத்து தமிழ் எண்களுக்கு உண்டான சரியான விடை கொடுத்துருக்காங்க. மூன்றுக்கு உண்டான தமிழ் எண் வடிவம் ஏ தான் விடை. ஏழுக்கு உண்டான தமிழ் எண் வடிவம் இதில் ரெண்டாவது விடை. அடுத்து ஆறு என்பதற்குண்டான தமிழ் எண் வடிவம் ஏ தான் விடை. சரிங்களா? அடுத்து வரக்கூடிய பகுதி மாணவர்களுக்காக கொடுத்துருப்பாங்க, பள்ளி மாணவர்களுக்கு. இதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருங்க. இறுதியாக வந்து பயிற்சி வினாக்கள் இருக்கும். நல்லாதனார் இயற்றிய நூல் என்ன? திரிகடுகம். நல்லாதனார் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருப்பார். ரவீந்திரநாத் தாகூருடைய ஈர்ப்பான இலக்கிய நடைக்குண்டான உயர்வுக்கு காரணம் என்ன? அவருடைய தாய்மொழி அறிவு தான். தங்கத்தை போன்று ஒளி வீசுகின்ற பேச்சு யாருடையது? மதன் மோகன் மாளவியா. அதான் ஆங்கிலம் பேசுவார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வெள்ளியை போல் இருந்தாலும் தாய்மொழி பேச்சு தான் வந்து மதன் மோகன் மாளவியாவுக்கு வந்து தங்கத்தை போல ஒளி வீசுவதாக காந்தி குறிப்பிட்டிருப்பார். அடுத்து பெரியவருக்குண்டான தர்ம கணக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த துணைப்பாடத்தில் வரக்கூடிய ஒரு கண்டென்ட்டு. இதற்கு விடை வந்து இருபத்தி இரண்டாயிரம். காரணம் கருதி இடப்படும் பெயர்கள் என்ன? காரண பெயர்கள்னு சொல்லுவோம். நம் முன்னோர்கள் எந்த காரணமும் இல்லாமல் ஒரு பொருளுக்கு குறியீடாக இட்ட பெயர்னா இடுகுறி பெயர்னு சொல்லுவோம். நாற்காலி என்ற சொல் என்ன பெயருங்க? காரண பெயர்னு நாலு கால் இருப்பதனால. மரம் என்னும் சொல் இடுகுறி சிறப்பு பெயர். சரிங்க, இடுகுறி சாரி இடுகுறி பொது பெயர்னு சொல்லுவோம். ஏன்னா என்ன காரணம் தெரில, பொதுவான ஒரு வார்த்தை சொன்னாலும் இடுகுறி பொது பெயர்னு சொல்லணும். குயில் என்னும் சொல் காரண சிறப்பு பெயர். பறவையில் ஒரு வகைங்கிறதுனால காரண சிறப்பு பெயர்னு சொல்லிக்கணும். சரி, நம்ம அடுத்த பதிவில் அடுத்த இயல் சரிங்களா நம்ம விளக்கமாக பார்க்கலாம். நன்றி.